நம்ம மகரம் ராசிக்காரங்க எப்பவுமே நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சுயநலம் கொண்டவங்க கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும், அதாவது ஒட்டுமொத்த சமுதாயமுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க நீங்க. இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கறதுக்காக நீங்க இரவு பகல்னு பாக்காம தூக்கத்தை கூட தொலைச்சிட்டு உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதையெல்லாம் நீங்க ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. உங்களோட சொந்த வாழ்க்கை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டா போதும், உடனே ஓடிப்போய் முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடிய தங்கமான மனசு கொண்டவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேட்கிறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிற அந்த ஆற்றாமை எனக்கு தெளிவா புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த நீண்ட கால திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான ஒரு உன்னதமான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, நமக்குன்னு ஒரு வாரிசு வாரிசு இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. அப்புறம் இந்த பூர்வீக சொத்து விஷயமா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இனி உங்க கைக்கே வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச அத்தனை வேதனைகளுக்கும் விடிவு காலம் பிறக்கப் போகுதுங்க. உங்களோட உடல்நிலை இப்போ ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. இந்த தை மாதத்துல ரொம்ப நாளா உங்க மனச வாட்டிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கப் போகுது. குடும்பத்துல அடுத்தடுத்த சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பாதியிலேயே தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாம் இனிமேல் ஒன்றன் பின் ஒன்றாக கடகடன்னு நடக்கத் தொடங்க போகுதுங்க. முக்கியமா பண வரவு ரொம்பவே மேம்படும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் பாருங்களேன். ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் இப்போ நல்லா உயரப் போகுதுங்கங்க. உங்களுக்குள்ள மறைஞ்சு இருந்த தனித்திறமைகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். வேலை மற்றும் வியாபாரத்துல ரொம்ப நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத சில உறவுகள், அதாவது உங்களுக்கு தொந்தரவா இருந்தவங்க அவங்களாவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க.
மன உறுதி அதிகரிக்கும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் தெரியும். பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்குள்ள அதிகமாகும். இதனால நீங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்க தொடங்குவீங்க. நீங்க நாள் ஆசைகள் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் வரும். வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு துணையா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒண்ணு விடாம நிறைவேறப் போகுதுங்க. முக்கியமா ஒரு விஷயம் கவனிங்க. உங்கள இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உங்கள உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடியே வருவாங்க. உங்க வாழ்க்கை அவ்வளவு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் உண்மையிலேயே ஒரு வழி பிறக்கும் மாதமா இருக்க போகுது. ஏன்னா மகரத்துல இப்போ நான்கு கிரகங்கள் சேருது. அதோட செவ்வாய் உச்சம் பெற போறாரு. இதனால சொத்து சேரும், அரசு பதவி கிடைக்கும், கௌரவமான வேலைகள் தேடி வரும். புதன் பகவான் சூரியனோட சேர்ந்து புதாதித்த யோகத்தை உருவாக்குறாரு. சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர். செவ்வாய் அதைவிட ரொம்ப முக்கியமானவர். இவங்க ரெண்டு பேரும் பத்தாம் இடத்துல சேரும் போது உங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, காதல் கைகூடுறது, அப்புறம் குபேர சம்பத்துக்கள் போன்ற பெரிய யோகங்கள் எல்லாம் உண்டாக போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே இப்போ பலிக்க போகுது. உங்க ராசியில சூரியன் உதிக்கிறதுனால நீங்க மனசு வச்சா எந்த பிரச்சனையையும் உங்களால சரி செய்ய முடியும். ஆனா ஒரு விஷயம், மகர ராசியில சூரியன் இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் இல்லேன்னு சில சமயம் தோணலாம். ஏன்னா அவரு எட்டாம் இடத்துக்கு உடையவன். அவரு உங்க உடம்புல உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்துறப்போ நாம் சொல்றத மத்தவங்க கேட்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது நடக்காது. உண்மைய சொல்லப்போனா முதல்ல நாம சொல்றத நாமளே கேட்கறதில்ல. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வேகம் மற்றும் உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னா அத மனசுல வச்சுக்கிட்டு பழிவாங்க தோணும். ஆனா தயவு செஞ்சு அதையெல்லாம் அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலைய பாக்க போயிருங்க. மகரத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சொந்த வீடு மற்றும் நிலம் வாங்குற யோகம் நல்லாவே இருக்குங்க. வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போவீங்க. ஆனா செவ்வா சில நேரங்கள்ல கோபத்தையும் ரவுடித்தனத்தையும் கொடுத்துடும். வண்டியில போறப்போ யாராவது தெரியாம உரசித்தா கூட சண்டைக்கு போகாம கொஞ்சம் பொறுமையா போங்க. ஏன்னா கை நீட்டிட்டா அப்புறம் போலீஸ் கேஸ்னு தேவையில்லாத வம்பு வழக்கு வரும். அதனால டென்ஷன் ஆகாம ஜாக்கிரதையா இருக்கணுங்க.
ஐந்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்க உடம்புல இருக்கிறதுனால நல்லா ரொமான்ஸ் வரும். வீட்ல மனைவி கிட்ட அன்பா இருப்பீங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பர்சனல் லைஃப் ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஆனா பொது வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. போட்டி பொறாமைன்னு சண்டை போட்டுக்கிட்டு வேலைய விட்டுட்டு போயிடாதீங்க. எப்பவும் அமைதியா இருங்க. ஆறாம் இடத்துக்குரிய புதன் பகவான் உடம்புல இருக்கிறதுனால சிலருக்கு மூச்சிரைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால பிரச்சனைகள் வரலாம். அதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வைங்க. ராகு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பெரும் பணம் வந்து சேருங்க. ஏதாவது டீலிங், கமிஷன், புரோக்கரேஜ் மூலமா நல்ல பணம் வர வாய்ப்பிருக்கு. யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இருந்தாங்கன்னா அதன் மூலமா பெரிய லாபம் கிடைக்கும். செவ்வாய் உச்சம் பெறதுனாலையும் நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர்றதுனாலையும் இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் அளவற்ற மகிழ்ச்சியும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள உதறிட்டு போனவங்க உங்கள தேடி வருவாங்கன்னு சொன்னேன்ல, அது கண்டிப்பா நடக்கும்.
மகரம் ராசிக்காரர்களுக்கு
இந்த தை மாதம் ஒரு புதிய தொடக்கமா இருக்க போகுது. வேலைப்பளு அதிகமா இருந்தாலும் அந்த உழைப்புக்கு ஏத்த பலன் கண்டிப்பா கிடைக்குங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும். வருமானம் நிலையா இருக்கும். பணம் கைக்கு அதிகமா வரும். ஆனா சேமிப்புல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. காதல்ல இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு வரும். தவறான புரிதல்கள் எல்லாம் சரியாயிடும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனா பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். வீட்ல அமைதி நிலவும். தேவையற்ற பயத்தை மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க. அதுதான் உங்க முன்னேற்றத்துக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா எலும்பு, மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தினமும் காலையில நடைப்பயிற்சி அல்லது யோகா பண்றது உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தூக்கத்துல ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும். பரிகாரமா சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் அப்படியே காணாம போயிரும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் உழைப்புக்கு ஏத்த பலன் நிச்சயம் கிடைச்சே தீரும். உங்க வாழ்க்கை நிலை இப்போ ரொம்ப உறுதியா நல்லபடியா இருக்குங்க.
உங்க கனவுகள் நனவாகும். உங்களை வேண்டாம் தூக்கி போட்ட சொந்தங்கள் இனி உங்களை தேடி வரும் காலம் இது. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. ஆனா நீங்க சில விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேச பழகிக்கோங்க. பண விஷயத்துல திடீர் செலவுகளை குறைங்க. கடன் கொடுக்கறதோ அல்லது வாங்குறதோ இருந்தா ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். உடல் நலத்தை அலட்சியம் செய்யாதீங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். பழைய கசப்பான நினைவுகளை தோண்டி எடுக்காதீங்க. ரகசியமான விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. முக்கியமா சோஷியல் மீடியாவுல தேவையில்லாத பதிவுகளை போடாதீங்க. உணவு பழக்கத்துல ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும். நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போடுறப்போ ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு போடுங்க. யாருக்கும் லேசா வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. தேவையான இடத்துல இல்லை அப்படின்னு சொல்ல கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க எந்த பிரச்சனையும் சிக்காம இருக்க முடியும். நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா வரக்கூடியதுதான் நம்ம மகரம் ராசி. இதோட அதிபதி சனி பகவான். உத்ராடம் இரண்டு மூன்று நான்கும் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டுக்கும் பாதங்கள்ல பிறந்தவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க. உங்களுக்கு நட்பு ராசிகளா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாம் இருப்பாங்க. நீங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. உங்களோட அழகான பேச்சாலேயே எதிரிகளை கூட நண்பர்களா மாத்துற வித்தை உங்களுக்கு தெரியும். உங்க குடும்பத்துக்காகவே மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கிறவங்க நீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் விடிவு கிடைக்கலேன்னு வருத்தப்படுறவங்க தினமும் காலையில எழுந்த உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தாலே போதும். மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்திடும். இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லங்க, யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்க்கை இப்போ உங்களுக்கு அமைய போகுது. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே இல்ல. சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் இனி உங்களுக்கு நடக்கும். நன்றி. வணக்கம்.